maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய செய்திச் சுருக்கங்களுடன். கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் இடம்பெற்று வருகின்ற சட்டவிரோத மணல் அகழ்வுக்கு எதிராக செயற்பட வந்தவர் நேற்றைய தினம் மணலுடன் வந்த டிப்பர் மோதியதில் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். விபத்து சம்பவத்தில் திருவையாறு பகுதியைச் சேர்ந்த செல்வரத்னம் சோமநாத் என்பவரே இவ்வாறு பலியாகியுள்ளார். கிளிநொச்சி நகரிலிருந்து இரணைமடு நோக்கி தனது மனைவியுடன் உந்துருளியில் பயணித்தவர் வில்சன் வீதி மொட்டை பாலத்திற்கு அருகில் வீதியின் ஓரமாக உந்துருளியை நிறுத்த முற்பட்ட போது அவரை பின்தொடர்ந்து மணலுடன் வந்த டிப்பர் உந்துருளியை நோக்கி நெருங்கி வருவதனை அவதானித்த மனைவி உந்துருளியில் இருந்து வேகமாக இறங்கி வீதியின் மறுபுறம் ஓடியுள்ளார். இதன்போது டிப்பர் குறித்த நபரின் மீது மோதியதில் அவர் டிப்பரின் பின்பக்க சில்லுக்குள் சிக்கொண்டதோடு மணலும் அவரின் மீது கொட்டியதில் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பிலான சிசிடிவி காட்சிகளும் பதிவாகியுள்ளது. சம்பவத்தின் போது டிப்பர் சட்டவிரோத மணலுடன் காணப்பட்டதாகவும் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் தெரிவித்தனர். திருவையாறு பகுதியில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற சட்டவிரோத மணல் அகழ்வுக்கு எதிராக கிளிநொச்சி மற்றும் வவுனியா போலீஸ் நிலையங்களுக்கு சம்பவத்தில் இறந்தவர் தகவல் தெரிவித்து வருபவர் என்பதுடன் ஒன்று ஒன்று ஒன்பதுக்கு தகவல் வழங்கியவர் எனவும் உறவினர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த சம்பவம் விபத்தாக இருக்க முடியாது என்றும் இது திட்டமிட்ட கொலையாகவே காணப்படுகிறது எனவும் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். மெதகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பக்கினி ககவல பதினான்காம் கட்டை பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதுடைய சிறுமி தனது தந்தை தன் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். குறித்த சிறுமி பத்தாம் வகுப்பில் கல்வி கற்று வருவதுடன் திங்கட்கிழமை அன்று ஆடைகளை தைப்பதற்கு நகரத்திற்கு சென்ற வீட்டிற்கு தாமதமாக வந்ததற்காக அவருடைய தந்தை திட்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறுமி விஷம் அருந்தியுள்ளதுடன் பின்னர் மொனராகலை மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனைகள் புதன்கிழமை மொனராகலை மாவட்ட பொது மருத்துவமனையில் இடம்பெற்றுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மெதகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நெடுந்தாரகை பயணிகள் படகில் ஏற முயன்ற போது படகு கட்டும் கயிற்றில் தடக்கி கடலுக்குள் வீழ்ந்த ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று காலை ஆறு பத்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் நெடுந்தீவு மாவலி துறைமுகத்தில் தேங்காய் மூட்டையுடன் நெடுந்தாரகை பயணிகள் படகில் ஏறுவதற்கு பரராயசிங்கம் பிரேம்குமார் என்பவர் முயற்சி செய்துள்ளார். இதன்போது அவர் படகு கட்டும் கயிற்றில் தடக்கி கடலுக்குள் வீழ்ந்துள்ளார். அவரை மீட்க அருகில் நின்றவர்கள் முயற்சியை மேற்கொண்ட போதும் அவரை உயிருடன் மீட்க முடியாது போயுள்ளது. உயிரிழந்தவர் நெடுந்தீவு கிழக்கு பதினைந்தாம் வட்டாரம் தொட்டாரம் பகுதியைச் சேர்ந்த பரராசசிங்கம் பிரேம்குமார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் ஏற்பட்ட பேரிடரில் மரணித்த எந்த விலங்கின் இறைச்சியையும் சந்தைக்கு விடப்படவில்லை. இது தொடர்பாக பரவும் வதந்திகள் பொய்யானவை என்று அகில இலங்கை முட்டை வர்த்தகர் சங்கத்தின் தலைவர் அண்டன் நிசாந்த அப்புகாமி தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முக்கியமாக தெதுரு ஓயாவிலிருந்து சிலாபம் வரையிலான அனைத்து பண்ணைகளும் நீரில் மூழ்கின. பண்ணை அமைந்திருந்த ஒரு தூண் கூட கண்டுபிடிக்க முடியாதுள்ளது. இரண்டு தசம் எட்டு மில்லியனுக்கும் அதிகமாக முட்டையிடும் கோழிகள் இறந்துவிட்டன. நாங்கள் கவலையில் இருக்கின்றோம். முட்டையின் விலை மக்களுக்கு இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கப்படவிருந்த முட்டை திடீரென நாற்பத்தைந்து ரூபாவாக மாறிவிட்டது. ஆனால் எனக்கு வேறு எதுவும் செய்ய முடியாதுள்ளது. கிறிஸ்துமஸ் காலம் ஆரம்பித்துள்ளதால் இதற்கு இன்னும் அதிக தேவை ஏற்படலாம். நாம் பாரியொரு முட்டை நெருக்கடியை சந்திக்க உள்ளோம் என உறுதியாக நம்புகின்றேன். இறந்த விலங்குகள் சந்தையில் விற்கப்பட்டதாக ஒரு வதந்தி உள்ளது. அப்படியில்லை. மூன்று நாட்களுக்கு பின்னரே இறந்த விலங்குகளை பார்க்கச் சென்றேன். அவற்றின் கூடுகளுக்கு கொண்டு செல்லக்கூட வழியில்லை. மூர்க்கத்தனமான அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். அவை பொய்யானவை. யாரும் அழுகிய இறைச்சியை விற்க முடியுமா? இறந்த விலங்குகள் சந்தையில் விற்கப்பட்ட கதை ஒரு அப்பட்டமான பொய்யாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள பேரிடர் சூழ்நிலையை எதிர்கொள்ளும் வகையில் ரஷ்யா நேற்றைய மதியம் சிறப்பு சரக்கு விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு முப்பத்தைந்து மெட்ரிக் டன் உதவிப் பொருட்களை அனுப்பியுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து உதவியாக ஒரு நடமாடும் மின் நிலையம், தாவர எண்ணெய், சர்க்கரை, அரிசி மற்றும் கூடாரங்கள் பெறப்பட்டுள்ளன. இந்த உதவிப் பொருளை ஏற்றிச் சென்ற ரஷ்ய இலிஜுசின் I L எழுபத்தி ஆறு சரக்கு விமானம் நேற்று பிற்பகல் ஒரு மணி அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக விமான நிலைய உள்வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிகழ்வில் இலங்கைக்கான ரஷ்ய தூதர் லெவன் தாகரியன், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர ஆகியோர் கலந்து கொண்டனர். இயற்கை பேரிடர் காரணமாக நடத்த முடியாத பாடங்களை உள்ளடக்கிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காப்போத்து உயர்தர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் மீண்டும் தொடங்கும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஒத்திவைக்கப்பட்ட பாடங்கள் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடாத்தப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஏ கே சிந்திகா குமாரி லியனகே தெரிவித்தார். புதுப்பிக்கப்பட்ட தேர்வு அட்டவணை ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. வானிலையால் பாதிக்கப்பட்டு தேர்வு மையங்களுக்கு செல்ல முடியாத பரீட்சார்த்திகள் தங்கள் பாடசாலை அதிபர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். பின்னர் அதிபர்கள் வலய கல்வி அலுவலகங்கள் மற்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திற்கு தெரிவிக்க வேண்டும். மேலும் தேர்வு மையங்களுக்கு வர முடியாத தனியார் பரீட்சார்த்திகள் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று என்ற ஹொட்லைனுக்கும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு ஐந்து மூன்று ஏழு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு ஆறு ஆறு ஒன்று ஆறு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு என்ற தொலைபேசி எண்கள், பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நாலு நாலு இரண்டு இரண்டு என்ற தொலைநிகழ் அல்லது மின்னஞ்சல் முகவரி மூலம் துறையை தொடர்பு கொள்ளுமாறு திணைக்களம் மேலும் அறிவுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட லலித் மற்றும் குகன் ஆகிய இருவர் தொடர்பிலும் சாட்சியங்கள் அளிக்க அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் யாழ்ப்பாணம் வருவதற்கு என்ன அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதை நியாயமான காரணங்களுடன் சத்திய கடதாசியை மன்றில் சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மனித உரிமைகள் தினமான டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி யாழ்ப்பாண நகரில் நடாத்த திட்டமிடப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்டத்தை ஒழுங்கமைப்பதில் ஈடுபட்டிருந்த லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் ஆவரங்கால் பகுதியில் வைத்து முதல் நாள் காணாமலாக்கப்பட்டனர். அதனை அடுத்து லலித் மற்றும் குகன் ஆகியோரின் உறவினர்களால் ஆள்கொணர்வு மனு கொணர்ந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணையின் போது இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட சாட்சியங்களை விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்துக்கு கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி விசாரணைகள் ஆரம்பமாகின. அந்த நிலையில் குறித்த வழக்கு விசாரணைகளின் போது கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மனுவின் சாட்சியாளர்கள் பட்டியலில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர்கள் கோட்டபய ராஜபக்ஷவின் பெயர் இணைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வழக்கு விசாரணைகளை தொடர்ந்து கோட்டபய ராஜபக்ஷ மன்றில் தோன்றி சாட்சி அளிக்குமாறு மன்று உத்தரவிட்டது. அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவில் வெள்ளத்தில் சிக்குண்ட தமது வீட்டை புறக்கணித்து விட்டதாக சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் கிராம சேவையாளர் ஒருவருக்கு எதிராக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட புதிய வீடமைப்பு திட்டம் கல்லுண்டாயில் வசிக்கும் ஜோகநாதன் ராஜித் ஆகிய எனக்கு தந்தையில்லை. தாயின் பராமரிப்பிலும் பாதுகாப்பிலும் வளர்ந்து வருகின்றேன். அத்துடன் நான் கல்வி கற்று வருகின்றேன். எனது தாயார் குடும்ப சுமை காரணமாக தற்காலிகமாக கொழும்பிற்கு வேலைக்கு சென்று மூன்று மாத காலமாகின்றது. ஆகையால் எனது பாதுகாப்பு கருதி என்னை குருநகரில் வசிக்கும் பெரிய தாயாருடன் விட்டுச் சென்றுள்ளார். எனது அம்மம்மாவும் எங்களோடு இருப்பதால் அவருடைய அடிப்படை தேவைகளையும் முழு குடும்ப சுமையையும் எனது தாயாரே தாங்கி வருகிறார். எனது வீடு கல்லுண்டாயில் இருப்பதால் நான் அங்கு ஒவ்வொரு ஞாயிறும் சென்று வருவதோடு அங்கு மத ஆராதனை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடப்பதுண்டு.
ஆனால் இரண்டு வாரமாக நான் அங்கு செல்லவில்லை. வெள்ளம் வந்ததால் வீட்டின் மின் இணைப்புகளில் தண்ணீர் சென்றுள்ளது என உறவினர்கள் சென்று பார்வையிட்டு வந்து கூறினர். அதனால் அரசாங்கம் வழங்கும் வெள்ள அனர்த்த நிதியினை வழங்குவதற்காக பதிவுகளை மேற்கொள்ளுமாறு எனது தாயார் கிராம சேவையாளரிடம் கேட்க அவர் இதனை மறுத்துவிட்டார். குறித்த குடியிருப்பில் வாழாத குடும்பங்களுக்கு அந்த கொடுப்பனவுக்காக பதிவு செய்யப்பட்டது. ஆனால் எனது தாயாரை மட்டும் புறக்கணித்து ஊழல் செய்கிறார். குறித்த விடயம் தொடர்பில் மேலதிகாரிகளிடமிலும் எனது தாயார் கதைத்து சாதகமான முடிவுகள் கிடைக்காத காரணத்தினால் அரசு அதிகாரிகளிடமிருந்து எங்களுக்கு உரிய நீதியை பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் என குறித்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டத்திலும் பலத்த மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் ஏற்படுவதற்கான அதிக சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் விபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் மையத்தின் செய்திச் சுருக்கங்கள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.